பட்டியல் சமூக இன மக்களுக்காக தொகுதி ஒதுக்கீடுலாம் வச்சிருக்காங்க. அது வந்து எல்லாருக்கும் சமமான உரிமை கிடைக்கணும் அப்படிங்கிறது அரசியலமைப்பு சட்டப்படி. கன்னியாகுமரி மாவட்டத்தில் தேரூர் பேரூராட்சி, அங்கே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல உள்ளாட்சி தேர்தல் நடைபெறுகிறது. அதில் வார்டு நம்பர் எட்டுல ஐயப்பன் அப்படிங்கிறவர் நிற்கிறாரு. நின்று திமுக சார்பில் நின்று வெற்றியும் பெறுகிறார். அண்ணா திமுக சார்பிலிருந்து நிறுத்தப்படுபவர் அமுதா ராணி என்பவர். அவர் வார்டு நம்பர் ரெண்டுல நின்று அவரும் வெற்றி பெறுகிறார். அப்போ அங்க யாரு வந்து பேரூராட்சி தலைவராக வரலாம் அப்படின்னு பார்க்கும்போது அது பட்டியலின மக்களுக்காக ஒதுக்கப்படுகிறது. அப்போ வெற்றி பெற்றவர்களில் யாருன்னு பார்க்கும்போது இந்த ரெண்டாவது வார்டை சேர்ந்த பெண்மணி அமுதா ராணி என்பவர் தான் தான் வந்து பட்டியலினத்தை சேர்ந்தவர்னு சொல்லிட்டு அந்த பேரூராட்சி தலைவர் பதவிக்கு வருகிறார். இப்போ அந்த ஐயப்பன் என்பவர் என்பது இவர் இவங்க மேல ஒரு வழக்கு தொடுக்கிறாரு. இந்த அம்மையார் வந்து மதம் மாறிவிட்டார், கிறிஸ்துவராக மாறிவிட்டார். ரெண்டாயிரத்தி ஐந்திலேயே இவர் ஒரு கிறிஸ்துவரை கல்யாணம் செய்துகிட்டதுனால இவர் மதம் மாறிட்டாரு, ஆக இவருடைய போஸ்டிங்கே செல்லாது அப்படின்னு வழக்கு தொடுக்கிறாரு. நீதிபதியுமே இதை விசாரித்து பல்வேறு முறைகளில் ஆராய்ந்து ஆமா இவங்க வந்து பதவி நீக்கம் செய்யப்பட வேண்டும் அப்படின்னு ஒரு தீர்ப்பை கொடுத்திருக்காங்க. இதன் பின்னணி குறித்தும் இது இப்படி நடந்திருக்கு அப்படிங்கிறத குறித்தும் உங்களுடைய பார்வை என்ன?
இதில் நம்ம குறிப்பிட்டு பார்க்க வேண்டியது என்னன்னா, இந்த அமுதாராணி அப்படிங்கிறவங்க அதிமுகவை சேர்ந்தவங்க, வழக்கு தொடுத்த ஐயப்பன் திமுகவை சேர்ந்தவர். அதையும் கூடுதலான விஷயம். இந்த வழக்கு வரும் பொழுது அமுதாராணி என்ன சொல்கிறாங்கன்னா, நான் வந்து பேப்டிசம் நடக்கலை, அதாவது அவங்க மதம் மாறுவதற்கான அந்த சடங்கு அது பண்ணி நான் கிறிஸ்துவராக மாறலை, நான் வந்து பட்டியல் வகுப்பில் தான் இருக்கிறேன். அதாவது அவங்க சொல்லலாம் அவங்க என்ன கேஸ்ட்டுன்னு, ஏன்னா அந்த கேஸே வந்துருச்சுல, அவங்க பள்ளர் சமுதாயத்தை சார்ந்தவங்க, நான் அதனால் எஸ்சியில் தான் இருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. அப்பொழுதுதான் நீதிபதி விக்டோரியா கௌரி அவங்களுடைய அமர்வில் தான் வருது. அவங்க மிக தெளிவாக ஒரு விஷயத்தை சொல்கிறாங்க. உங்களுடைய திருமணம் நடந்திருக்கிறது, நீங்கள் வந்து ஒரு கிறிஸ்துவரை திருமணம் செய்திருக்கீங்க, கிறிஸ்தவ முறைப்படி திருமணம் நடந்திருக்கிறது, சர்ச்சில் நடந்திருக்கு. சர்ச்சில் ஒரு திருமணம் நடந்தாலே கிறிஸ்துவ சட்டப்படி அதை என்ட்ரி ரிஜிஸ்ட்ரேஷன் எல்லாம் நடக்கும். இதுக்கு நீங்கள் பேப்டிசம் ஆக வேண்டிய அவசியமே இல்லை. நான் ஒரு வேற ஒரு ஆள் வந்து ஒரு கிறிஸ்துவராக மதம் மாறணும்னா அவனுக்கு வந்து ஞானஸ்நானம் பண்ணுறது, அதுக்கான ப்ரொசீஜர் அவங்க வச்சிருக்கிறது, அதெல்லாம் ஒரு பக்கம். கிறிஸ்துவர்னு எப்படி ஏற்றுக்கிறாங்க, அந்த மதத்தை எப்படி தழுவுறாரு, அதுக்கான சடங்குகள்லாம் இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். ஆனால் நீங்கள் ஒரு கிறிஸ்துவரை திருமணம் பண்ணுறீங்க, அது சர்ச்சில் பண்ணுறீங்க, அதில் ரிஜிஸ்ட்ரேஷன் நடக்குது அப்படிங்கிறப்ப ஆட்டோமேட்டிக்காகவே நீங்கள் வந்து அந்த பட்டியல் சமூகத்திலிருந்து விடுவிக்கப்படுகிறீர்கள், அங்கிருந்து நீங்கள் கிறிஸ்துவராகவே மாறிடுறீங்க. அதனால் you can't claim as a S C அப்படின்னு சொல்லி இமிடியட்டாக அவரை பதவி பறிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
இது எவ்வளவு சீக்கிரம் நடக்க போகுது அப்படிங்கிறது தெரியல. இப்போ நமக்கு என்னென்னா, அவர் வழக்கு தொடுத்த ஐயப்பன் மிக தெளிவாக சொல்றார், ரெண்டாயிரத்தி ஐந்துலேயே அவங்களுக்கு திருமணம் நடந்திருக்கு.
ஐந்தில் திருமணம் நடந்திருக்குது,
திருமணம் நடந்ததை ஒட்டியே அவங்க கிறிஸ்துவராக ஆகியிருக்கணும் அப்படிங்கிறது தான் அவருடைய வாதம். அப்படின்னா அந்த நாமினேஷன் பண்ணுறப்பவோ இல்லை இல்லை மற்ற மற்ற நேரங்கள்லையோ அவர் கிறிஸ்துவர் என்று அங்கே இருக்கக்கூடிய மாவட்ட அதிகாரிகள் யாருக்குமே தெரியாமல் இருந்ததா? நமக்கு இப்போ என்ன ஐயப்பாடு வருதுன்னா, இது போல அவங்க எத்தனை சலுகைகளை, பட்டியல் சமூகத்திற்கான சலுகைகளை அவர் வாங்கியிருக்கிறாரு. அவர் மட்டுமல்ல, அவருடைய குடும்பத்தினர் என்னென்னலாம் வாங்கியிருக்கார் அப்படிங்கிற கேள்வி எழுது. இப்போ இந்த பட்டியல் சமூகம் சார்ந்தவர் அப்படின்னு சொல்ற அந்த பதவி வாங்கினவருக்கு இவருக்கு யாரெல்லாம் உடந்தையாக இருந்தார்கள் அப்படிங்கிறதையும் கூட நம்ம இதில் பார்க்கணும் அப்படிங்கிறத பார்க்குறோம். சுப்ரீம் கோர்ட் ஏற்கனவே பல முறை பல வழிகாட்டுதல் கொடுத்துருக்கு. ஒன்ஸ் நீங்கள் மதம் மாறிட்டா பட்டியல் சமூகத்திற்கு நீங்கள் எந்த சமுதாய சமூகத்தில் இருக்கிறீங்களோ அதற்கான இடஒதுக்கீடு பெனிஃபிட்ஸ் எதுவுமே நீங்கள் பெற முடியாது அப்படிங்கிறது தான். அதனால தான் உங்களுக்கு தெளிவாக தெரியும். இப்போன்னா மதம் மாறிய எஸ்சிக்கு இடஒதுக்கீடு வேண்டும் அப்படின்னு பல கோரிக்கைகள் வைக்கிறாங்க. அதற்கு திருமாவளவன் போன்றவர்களே ஒரு நேரத்தில் எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு இப்போ வந்து அவர் ஆதரவு தெரிவிக்கக்கூடிய அந்த விஷயம்லாம் பார்க்குறேன். இப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்க, மதம் மாறிய கிறிஸ்தவர்களுக்கும் இடஒதுக்கீடு அப்படின்னு சொல்லி அது கொடுக்கப்பட்டு இருந்தால் இப்போ இந்த கேஸ் என்ன ஆயிருக்கும்?
செல்லுபடியாக இருக்கு.
அவங்க தொடர்ந்து இருப்பாங்க. ஆகவே ஒரு பட்டியல் சமூகத்திற்கு கிடைக்க வேண்டிய அந்த பதவி உரிமை இப்பொழுது மதம் மாறிய ஒரு கிறிஸ்தவருக்கு போயிருந்தது.
வேண்டிய உரிமை
அது வந்து இப்ப ராகுல் காந்தி தூக்கி காட்டுவார்ல இந்திய அரசியலமைப்பு, அது கொடுத்த அந்த அதிகாரத்தின் உரிமையின்படி மீண்டும் பட்டியல் சமூகத்திற்கே கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்பை மதுரை நீதிமன்றம் இப்போ வழங்கியிருக்கிறது. ஆகவே இந்த தீர்ப்பு குறித்து நம்முடைய பாராட்டுதல்கள், வாழ்த்துக்கள். நமக்கு என்னன்னா, இதே போல பல்வேறு தளங்கள்ல அரசு உத்தியோகத்துல அவங்க வந்து வழிபாட்டு முறையில கிறிஸ்துவராகவும் ஆனா சர்டிபிகேட்ல எஸ்சியாகவுமே இன்னும் பல பேர் இருக்கிறாங்கங்கிறது நமக்கு தெரியும். இன்னும் சொல்லப்போனால் பெரிய அளவில் பிரச்சாரம் செய்யக்கூடிய ஐஏஎஸ் ஆஃபீஸரே உண்டு. சண்டே ஆனால் சுவிசேஷித்த ஆராதனையெல்லாம் ஈடுபடக்கூடிய ஆள்லாம் உண்டு. அவர் எந்த அடிப்படையிலே இங்கே பதவி பெற்றார், அரசு பதவி பெற்றார் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கணும். சமீபத்தில் இன்னொரு வழக்கும் ஒன்று வந்தது. என்னென்னா, அவர் வீட்டில் வந்து கிறிஸ்துவத்துக்கான அனைத்து கூறுகளும் இருந்தது. எங்கே பார்த்தாலும் சிலுவை வச்சிருப்பார், டெய்லி எழுந்திரிச்சா பைபிள் படிக்கக்கூடிய அந்த விஷயங்கள், ரெகுலராக சர்ச்சுக்கு போகிறவர். அதனாலேயே அவர் கிறிஸ்துவனாக ஆகிவிட மாட்டார் அப்படின்னு ஒரு டாக்டருக்கு கொடுத்த ஒரு இதில் சொல்லியிருந்தாங்க.
ஜட்ஜ்மெண்ட்.
இப்போ அந்த தீர்ப்பு, இப்போ இந்த தீர்ப்பும் அந்த தீர்ப்பையும் நம்ம எப்படி பார்க்கறதுன்னு தெரியல. ஆனால் உச்சநீதிமன்றம் கிளியர் கட்டாக சொல்லியிருக்கு, பட்டியல் சமூகத்திற்கு கொடுக்க வேண்டிய இந்த இடஒதுக்கீடு மதம் மாறியவர்களுக்கு கிடையாது அப்படிங்கிறது பல விஷயங்களை சொல்லியிருக்கு. ஆ அதே அதனால நம்மளுடைய வேண்டுகோள் என்னன்னா, அரசு உத்தியோகத்தில் மற்ற மற்ற விஷயங்களில் மதம் மாறியவர்கள் எஸ்சிங்கிற அடிப்படையில் ஏதாவது சலுகை பெற்றால் அதையெல்லாம் வந்து கண்டறிய வேண்டும்னு இந்த தீர்ப்போடையே சேர்த்து அதையும் ஒரு அப்சர்வேஷனாக சொல்லியிருக்கலாம் அப்படிங்கிறது. இப்போ இந்த தீர்ப்பை திருமாவளவன் வரவேற்கிறாரா அப்படிங்கிறது நமக்கு தெரியணும். ஏன்னா அவர் சார்ந்த, ஆனால் அவங்களுக்காக தான் பேசுகிறேன்னு சொல்லக்கூடிய பட்டியல் சமூகத்திற்கு உரிமை பெற்றுத்தரப்பட்டு இருக்கிறது, இதை ஏற்கிறான்னு தெரியும். இது போல பட்டியல் சமூகத்திலிருந்து மதம் மாறியவர்களால் நம்ம சமூகத்திற்கு பிரச்சனை இருக்கிறது அப்படிங்கிறத பலமுறை கிருஷ்ணசாமி அவர்கள் சொல்லிட்டு இருக்காரு. இப்போ ஜான் பாண்டியன் இருக்காரு. இவர்களெல்லாம் அந்த சமூகத்தினரிடையே மிகப்பெரிய பிரச்சாரத்தை இந்த தீர்ப்பின் அடிப்படையில் அவர்கள் அந்த மக்களிடம் கொண்டு செல்ல வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்முடைய பார்வை.